ம்.
மாறாதம்மா என்னாலும் இந்த நேசம் பாசம் தேய்கின்றது பொன்மாலை நிலா.
ம். நான் வந்து ஒரு சாரி போட்டுட்டு அப்படியே சுகாசினி மாதிரி இப்படி இப்படி வாரேன்.
என் தம்பி வர சொல்லிடுவோம் மேல.
அதை உங்க தம்பி வந்து இப்படி காலை தூக்கி தூக்கி இந்த இதை பிரபு போடுற மாதிரி அந்த ஸ்டெப்பெல்லாம் போட்டு பழகி வச்சுக்க சொல்லணும்.
பிரபு மாதிரி எங்க அம்மா வாசிக்க, எங்க அப்பா வாசிக்க, எங்க அம்மா ஆட.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆமா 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 ஆமா.
அடினியா பூத்திருப்பான்.
பூக்குதே மாலை.
என்னது ராகமா?
அப்படி சுதிய பிடிக்கிறோம் நாங்க.
சுதி பிடிக்கிறீங்களா? சுதி லாஸ்ட்டாக ஒரு லிங்க் வந்திருக்கும்.
இது சரக்கு ரயில் மாதிரில போயிட்டு இருக்கு.
Go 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 fast fast fast. Wait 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 wait.
இதா?
Open. Yes, please watch.
டேய், எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாவுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது? போடி. என்ன தெரிகிறது?
இது எப்ப எடுத்தது? அட்டி உடையணா வாய. ஆத்தி ஒன்றும் பிளாட்டாய்.
சாம பார்த்தீங்களா இல்லையா லாஸ்டா
செம்ம நடிப்பு.
எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாவுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது? போடி.
என்ன தெரிகிறது?
எப்படி இருக்கு? அன்னைக்கு பொண்ணு பார்க்கும்போது ஃபோட்டோ காமிச்சாங்கல்ல, என் ஃபோட்டோ.
ஐயோ ஐயோ. ம்,
அன்னைக்கு நினச்சிங்களா அந்த பொண்ணு இப்படிலாம் பண்ணும் அப்படின்னு?
சத்தியமா நினைக்கல.
நானும் நினைக்கல என்னை தோட்டத்தில் போட்டு நீங்கள் இப்படி வதைப்பீங்கன்னு. நான் ஏதோ நர்ஸ் வேலை பார்க்க போகிறேன்.
நான் ஒன்றும் வதைக்கல, நீயா இஷ்டப்பட்டு கஷ்டப்படுற.
இஷ்டப்பட்டு நான் கஷ்டம்லாம் பண்ணல, நல்லா தான் இது பண்ணுறேன். பட் சம்டைம்ஸ் நான் படித்ததை நினச்சி நினச்சி எனக்கு அப்படியே கஷ்டமாக இருக்குது.
ஏன்
நர்ஸு பர்ஸுன்னு என்னையெல்லாம் கேலி பண்ணி நர்ஸு நர்ஸுன்னு நான்.
அம்மா, நீ நர்ஸாக இருந்தால் இவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்காதும்மா.
எவ்வளோ பேர் தெரிஞ்சிருக்கு?
இப்போ நீ இவ்வளோ பெரிய பர்ஸாக இருக்கம்மா, தெரியுதா இல்லையா?
ஒன்றும் இல்லைங்க, மார்னிங் எஞ்சா மூஞ்சி கவலையாக ஒரு மாதிரி சோகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இருங்க இவரை நமக்கு கூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து ஆன் பண்ணி விட்டேன். எப்படி இருக்கு மாமா?
செம்மையா
ஸோ இந்த வீடியோ மூலயமா நான் சொல்லிக்க வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணும்போது பொண்ணு இந்த வேலை மாப்பிள்ளை அந்த வேலைன்னெல்லாம் இந்த காலத்தில் எதையுமே ஃபிக்ஸ் பண்ண முடியல.
வந்ததுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்க்கணும்.
ஆமாம்,
எல்லா வேலைக்கும் தயார்படுத்திருங்க.
தயார்படுத்தி வச்சுக்கோங்க, அவ்வளவே தான். ஸோ ஆயா கலை 64ம் அறிந்து.
ஆயா கலையா? அது என்ன ஆயா கலை? கழுவுறது துடைக்கிறதா?
இல்லை மாமா, அப்படி கூட வச்சுக்கலாம் மாமா.
ஆயக்கலைகளா?
ஆயா கலைன்னு வச்சுக்கலாம், என்ன கலை வேணாலும் வச்சுக்கலாம்.
கரெக்டு தான்.
தோட்டத்தில் களை எடுக்கிறது கூட ஒரு கலை தான். என்னை மாதிரி புல் எடுக்க முடியுமா மாமா யாராவது?
ஆக்சுவலாக நீங்கள் சொன்னது வேற கலை.
என்ன கலை?
கலைகள். இப்போ நம்ம எடுக்கிறது செடியில் இருக்க கலைகள்.
ஆயக்கலைகள் 64ல எல்லா கலைகளுமே வரும். இப்போ செடி வச்சிருக்கேன், நான் புல் எடுக்கிறேன்னா நான் இந்த ரெயின் லில்லி பல்பு ஒன்றும் இல்லாமல் மிஸ் ஆகாமல் அப்படி பிடிச்சி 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 பேன் எடுக்கிற மாதிரி களை எடுப்பேன் பாருங்க. என்னைய மாதிரி களை எடுக்க ஒரு ஆள் வருவாங்களா?
இந்த மாதிரி பிரித்து பேணு பார்க்க முடியாது.
நீங்கள் வருவீங்க மாமா, உங்களுக்கு நான் ட்ரைனிங் தரேன்.
எனக்கு தெரியல, போதும், எனக்கு ட்ரைனிங் போதும் போதும் போதும். நான் நல்லா களை எடுப்பேன். அதை உட்காந்து பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒரு தொட்டி எடுத்துட்டு நீங்களே போக மாட்டீங்க.
இல்லை, ரெயின் லில்லி சேல் ஸ்டார்ட் பண்ணணும்னு என்னோட தங்கங்களே 4 பேர் ஸ்டார்ட் பண்ணாங்க.
எல்லாத்தையும் பிடுங்கி தள்ளி
களை எடுக்க ஆரம்பிச்சோன்னா அச்சை, இது என்னடா அது பொழப்பு இது.
களை பிடுங்கணும். நம்மள யாரும் என்ன பிடுங்கணும்னு கேட்டுறக்கூடாதுல்ல.
ஆமா.
டெய்லி 4 களையாவது பிடுங்குங்க.
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் எப்படி தான் பண்ணுறீங்களோ சிஸ்டர். அப்புறமா அந்த ரீபாட்டுன்னு ஒரு ஒர்க் இருக்கு பாருங்க.
அப்பா, அதுக்கு களை எடுக்கிறதே பெஸ்ட்டு.
அதை எடுத்து அலசி வேற கட் பண்ணி தலையை கட் பண்ணி ஒரு ஹாபி ஒருத்தவங்க என் ஃப்ரெண்டு ரொம்ப லாங் டைம் எனக்கு.
அதுக்கு நீங்கள் பேசாமல் ஒரு பார்பர் ஷாப் வச்சுட்டு போயிடலாம்.
மாமா ஏசப்பா, எங்க மாமா அப்பா அவங்க சொல்றாங்க மாமா இந்த மாதிரி இது மேம் எப்படி தான் மேம் இதெல்லாம் செஞ்சுட்டீங்கன்னு. வாங்க தோட்டத்துக்கு 2 நாள் ட்ரைனிங்கு.
காசு தரோம் நாங்கள், ஃப்ரீலாம் வேண்டாம்.
ஏன்னா ஆள் கிடைக்கல நம்மளுக்கு களை எடுக்கிறதுக்கு.
ஆமாம், சாப்பாடு போட்டு சம்பளம் தரோம், டீ காஃபிலாம் வாங்கி தரோம், 2 பலகாரம் வாங்கி தரோம்.
டீ காஃபி வடை
ஈவினிங்கில் 4 மணிக்கு மேலே வெயில் ரொம்ப இருந்துச்சுன்னா கூல்ட்ரிங்க்ஸ் உண்டு. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்து எவனும் வரமாட்டாங்க.
அதுதான் கொடுமை. ஐயோ கடவுளே,
இந்த 100 நாள் வேலையை ஒழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்க, எல்லாம் வந்துடும்.
அப்படிலாம் பேசக்கூடாது. கான்ட்ரவர்சி நம்ம எதுவுமே பேசக்கூடாது மாமா.
என்ன கான்ட்ரவர்சியோ.
நம்மளாம் ரொம்ப டிசிப்ளினானவங்க.
காலைல 9 மணிக்கு போயிட்டு மரத்தடியில் படுத்துக்கிட்டு கையெழுத்து போட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு.
நாங்கள் தோட்டத்துக்கு போகும்போது வழியில படுத்து கிடப்பாங்க பாருங்களேன். அப்படியே வந்து இவர் சொல்லுவார், அப்படியே ஏத்துறவாடி அப்படி மாதிரி. ஏன் அப்படின்னா என்னடி வேலைக்குன்னு வந்துட்டு 9, 9:30க்கெல்லாம் படுத்துங்கிறாங்க. கையெழுத்து போட்டுட்டு அப்படியே அந்த சூப்பர்வைசர் வந்து கையெழுத்து வாங்கிட்டு அப்படியே நிற்கிறாரு. எல்லாம் படுத்து மேல ரோட்டு மேல.
ம்
சரி, இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லை, ரிலாக்ஸ் ஆயிடுச்சுல. ஸோ உங்கள் ஒய்ஃபு அடிக்கடி வந்து இந்த மாதிரி சில வீடியோஸ் பண்ணணும்.
ஆமாம்,
அதுக்கு நீங்கள் தான் ஞாபகப்படுத்தணும்.
அதானே என்னை கூப்பிட்றாதீங்க.
கர்த்தரே அப்படிங்கிறீங்களா?
அந்த வாய் இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னி.
இவர்களை மன்னியும்.
அதான்டா நல்லது செய்ய போனாலும் இந்த உலகத்துல இப்படிதான் வந்து சேரும் எஜமா.
ம்
ஏன் தெரியுமா?
ம்
காலையில உங்க மூஞ்சியை பார்த்தே எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, ஏதோ இருக்கீங்கன்னு சொல்லிட்டு இந்த
இந்த பொண்ணுங்களே இப்படி தான் எஜமா.
வீடியோவை காமிச்சு உங்களை கொஞ்சம் கூல் பண்ணலாம்னு நினைச்சேன் பாருங்க. அது இது எனக்கு இதுல மட்டும் இல்லை மாமா, எல்லா விஷயத்துலுமே ஒரு நல்லது நான் பண்ண போறேன் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இதாக தான் போய் முடியும்.
ம் கண்டிப்பாக
அதனால நல்லது பண்ணக்கூடாதாங்க.
4 பேருக்கு நல்லது பண்ணுறப்ப 40 பேருக்கு அது கெட்டதாக தான் தெரியும்.
அதனால அது பண்ணக்கூடாது என்ன மாமா?
அதனால் 40 பேர் தூக்கி போட்டு மிக்கிறல பயம் தப்பே கிடையாது, மிச்சிட்டு போயிட்டே இருங்க. போங்க.
சரி, இன்றைய வேலை இனிதே ஆரம்பிக்கட்டும். நான் ஆக்சுவலி இந்த வீடியோ இவ்வளோ லென்த்தாக போகும்னு நினைக்கவே இல்லை மாமா. அப்புறம் நீங்கள் ஒரு பாட்டு பாடினீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சிடலாம் மாமா.
சாரி,
ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, பேமெண்ட் தரேன் பாடுங்க மாமா.
வாய்ப்பு இல்லைம்மா.
பேசிக்கலாம், பேமெண்ட் தரேன், பாடுங்க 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 ப்ளீஸ் மா, ப்ளீஸ்
ம் படவா?
பாடுங்க.
நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சம் வண்ண தோகை ஒன்று, மஞ்சள் மாலை மேளம் யாவும் கண்ணில் காணும் காலம் உண்டு, பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு மானே மானே, உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட கள்வன் இங்கு நானே நானே, உன்னோடுதான் என் ஜீவன் ஒன்றாக்கினான் நம் தேவன், நீதானம்மா என் தாரம் மாறாதம்மா என் நாளும், இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
இப்போ ஒரு தடவை சிரிக்கணும் நீங்க. ம் ம் ம்
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தேகின்றது தேகின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா, இந்த வானம் போலே நாளும் வாழ்க.
வானம் போலேவா வரும்? அப்படியா வரும்?
அப்படிதான் நினைக்கிறேன்.
நீங்களா ஒரு லிரிக்ஸ் போடுங்க. நீங்க பாட உங்களுக்கு வந்து தம்பியோட இதை கொடுத்துட்றேன் நான், ஓகேவா? அதில் வந்து நீங்கள் கீபோர்ட் போட்டுகிட்டே பாடுறீங்க. உங்கள் தம்பி இந்த பக்கம் நிப்பாட்டிக்கிறோம்.
பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகிறோம், குடும்பமே கலை குடும்பமாக போகுது.
அப்படி இல்லை, நான் வந்து ஒரு சாரி போட்டுட்டு அப்படியே சுகாசினி மாதிரி இப்படி இப்படி வாரேன்.
என் தம்பி வர சொல்லிடுவோம் மேலே.
அதைத்தான் சொல்றேன், உங்க தம்பியை வர சொல்லுங்க, இந்த பக்கம் நிக்க சொல்லுங்க. உங்க தம்பி வந்து ஸ்டெப்பெல்லாம் போடணும், பிரபு போடுற மாதிரி.
அப்போ வேற வேற பாட்டு வருது இதுலே.
என்ன பாட்டு?
இது வந்து
உங்க தம்பி வந்து இப்படி காலை தூக்கி தூக்கி இந்த இதை பிரபு போடுற மாதிரி அந்த ஸ்டெப்பெல்லாம் போட்டு பழகி வச்சுக்க சொல்லணும்.
பிரபு மாதிரி
அவர்கிட்ட சொல்லிடணும், உங்களுக்கு வந்து பாட்டெல்லாம் கிடையாது, ஒன்லி ஆக்ஷன், குதிங்கால தூக்கி தூக்கி இந்த இப்படி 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 நடக்கணும், அவ்வளோதான் உங்களோட ரோலு அப்படின்னு சொல்லணும் நான்.
நல்லா இருக்கும்.
என்ன நீ பாட நான் ஆடன்னு.
வடிவேல் சொல்ற மாதிரி எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அம்மா வாசிக்க, எங்கள் அப்பா வாசிக்க, எங்கள் அம்மா ஆட.
ஏ அது ரீல்ஸ் பண்ணலாமா? வேற லெவல்ல இருக்கும்ல. உங்க அப்பா அன்னைக்கு அந்த வீடியோ. அனைவருக்கும் வணக்கம்.
ஆமாம் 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 ஆமாம்.
மறக்க முடியுமா?
செம்ம ஃபன் அது.
மறக்குமா நெஞ்சம்?
புண்ணாகுதே.
அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் தான்.
You want to try one more song?
No no no.
Ammu இங்கே பாருங்க, ஒரு நாளைக்கு நல்லா ட்ரைனிங் எடுத்து மைக்கெலாம் ரெடி பண்ணுறேன் நான். ஓகே, நீங்கள் பாடுறீங்க, நான் கேட்குறேன். என்ன மாதிரி பாடுவீங்க மாமா? எங்கே மாமா போச்சு உங்களோட கலை?
கலை, உன் களை எடுத்ததுல என் கலை போயிடுச்சு.
தோட்டத்தில் களை எடுத்தது இல்லையா? எங்கே தொடங்கி எங்கே வருது பார்த்தீங்களா? ஸோ நம்ம வந்து மாமா ஒரு 3 நாள் 4 நாள் எங்கேயாவது ரெசார்ட்ஸ் போய் தான் நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும். இல்லை இப்படி பண்ணால் அப்படி பண்ணால் தான் நம்மளுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். இந்த அம்யூனிட்டிஸ் வேணும், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. இல்லை மாமா,
அவன் பாட்டுக்கு ஏதாவது இப்படி பாட்டு பாடிக்கிட்டு
ஜாலியாக நம்ம இஷ்டத்துக்கு மாமா பாட நான் கேட்க. இப்போ நான் பாடி அவர் கேட்பார் பாருங்களேன்.
நானே.
நீ பாடுன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
நீ ஒரு பாட்டு பாடு.
நீங்கள் போங்க, நீ கேட்டிருக்கணும் முதல்ல, நான் சொல்லி நீங்கள் கேட்குறீங்க.
இல்லை இல்லை, ஏன் நான் எத்தனை தடவை கேட்டிருக்கேன், நான் பாரு நீ மட்டும் பாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி.
ஏதாவது பாட்டு சொல்லுங்க மாமா. எல்லாரும் நேரம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓடி இருக்க போறாங்க. நீ பேசுறதுக்கு என்ன பாட்டு?
இந்த பாட்டு பாடு. அந்த கடலோர கவிதைகள் வரும்ல,
கடலோர கவிதையில் என்ன பாட்டு?
கொடியிலே மல்லிகைப்பூ.
ஓகே, நான்லாம் இன்ஸ்டண்ட்டாக பாடுவேன், உங்களை மாதிரிலாம் அதை பண்ண மாட்டேன். ஆம்பளை தான் பாடுவான்.
ஃபீமேல் பாடு, லேடி ஃபீமேல் வாய்ஸ் உண்டு.
அப்படியா? கொடியிலே அது நான் பாடணுமா நீங்கள் பாடணுமா?
ஆ, கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே, பறிக்க சொல்லி தூண்டுதே பவளமல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ளே கூச்சம்.
மல்லிகை பூ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்ப நீ பாடணும். கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே
திரும்ப நான் கொடியிலேவா? ஓ சரி, இருங்க வரங்க. நான் செடியிலே அடினியம் பூத்து பாருங்க, ரெயின் லில்லி தான் கொத்து கொத்தா பூத்துருக்கு, ஆனா களையும் தான் இருக்குது.
பூக்குதே மானே, எடுக்கவா
செடியிலே அடினியம் பூத்துருப்பான்,
பூக்குதே மானே. அப்படி பாடு.
களை எடுக்கவா பூ பறிக்கவா. எப்படி மாமா? நான் பெரிய லிரிசிஸ்ட்.
தவிக்கிறேன் நான்.
அதான் நான் வந்து ஒரு பெரிய லிரிசிஸ்ட் வேற ஆக போறேன் இதை வச்சு.
ஆயிடுமா?
ம் சரி, இந்த பாட்டு வேணாம், வேற பாட்டு.
ம். ஆ, இந்த பாட்டு இருக்கு.
ஏதாவது ஒரு பாட்டு சொல்லுங்க மாமா, நான் பாடலாம். ஆ ம்
அந்த இதில் பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது, கல்யாணம் கச்சேரி எப்போது?
ம் அதென்ன கை இப்படி இப்படி போயிட்டு வருது? என்னது அது? அது என்னது? ராகமா?
இப்படி அப்படி சுதியை பிடிக்கிறோம் நாங்க.
சுதி பிடிக்கிறீங்களா? சுதி.
சுருதி சுருதி.
சுருதி. ஐயோ ஐயோ, கொடியிலே, ஐயோ இல்லையே, என்னது?
ஆமாம். ஆஹா, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேன்.
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா.
உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது, கல்யாணம் கச்சேரி எப்போது.
அப்புறம் தான் இந்த மாலை எங்குது, கல்யாணம் கச்சேரி எப்போது, பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என் சின்ன ராசா. ஏய், எனக்கும் கூட பாட்டு வருதுமா.
பாடுமா, பாடு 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 பாடு, அப்படியே கண்டினியூ பண்ணிடு.
சரி, கிளம்பலாமா? ஸோ அதனால் அப்பப்போ வீட்டில் இந்த வீடியோ யார் ஒரு 4 பேர் பார்ப்பாங்களோ, 2 பேர் பார்ப்பாங்களோ, ஒரு ஆளே பார்க்கட்டுமே. அட நம்மளே திரும்ப பார்ப்போமே இந்த வீடியோவை.
அதானே பண்ணிட்டு இருக்கோம். சொல்லிரு, நாங்களே திரும்ப திரும்ப பார்ப்போம்.
நம்மளுக்காக தான், நம்ம வியூஸ்க்காக பண்ணல, வியூவர்ஸ்க்காக தான் பண்ணுறோம். அந்த வியூவர்ஸே நம்ம தான்.
ஆமாம்,
எதிர்பார்த்து சில வீடியோ போடுறேன் மாமா, அது 100 தான் பார்க்குறாங்க, 1000 அப்படி வந்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
எதிர்பார்க்காம போடுவான், யாரும் பார்ப்பாங்க. என்ன பண்ணுறது,
ஸோ சூப்பர் என்டர்டெயின்மெண்ட். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப திரும்ப இந்த வீடியோ பார்ப்போம். அப்பப்போ இந்த மாதிரி நிறைய வீடியோ பண்ணணும்னு ஆசை தான், பண்ணுறோம். செலவே இல்லாமல் ஒரு ரிலாக்ஸேஷன் இல்லை மாமா? ம் சரி, வேறு ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்க?
ஜாலியாக பாட்டு பாட சொன்னா பாட்டு படிப்போம் தெரியல.
ஆ
நாங்கள் பாட்டு பாடுறோம்னு சொல்லவே இல்லை, நாங்கள் பாட்டு படிக்கிறோம், அவ்வளோதான். பாட்டு பாடுறோம்னு சொன்னால் இந்த பாரு ஸ்ருதியை காணாம், மேளத்தை காணாம், தாளத்தை காணாம்.
Head voice, mind voice, chest voice என்னென்னமோ சொல்கிறாங்க மாமா.
sorry, எங்களுக்கு தெரிஞ்ச வாயில் இருக்க வாய்ஸ் தான்.
ஓகே.
பாடுங்க பாடுங்க, எல்லாரும் பாடிக்கிட்டே இருங்க.
ம்.